உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது த மணி எனும் சமூக ஊடகம். இன்று சாவகச்சேரியில் பாலா திரையரங்கில் மூச்சடங்கா இரவுகள் எம்மவர் திரைப்படம் ஆரம்பமாகின்ற இன்னும் சில வேளைகளிலே, அதற்கு முன்னர் நாம் அந்த திரைப்படத்தை பார்த்து ரசிக்க இருக்கும் அந்த அன்பான உறவுகளோடு.
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா அங்க கொலை பண்ணிட்டு இங்க வந்து சந்தோஷமா குடிச்சிட்டு இருப்ப. யோ, இவனை புடிச்சு வண்டியில ஏத்துங்கயா.
எல்லாரையும் நான் தான் கொன்றேன்னு சொல்றாங்க. நான் தான் கொன்றேன்னு சொல்ல முடியாது, நான் கொல்லலன்றும் சொல்ல முடியாது.
சார் வணக்கம் சார்.
ஆ, வாங்க.
சார், உங்கள்ட்ட நான் பெரிய ஃபேன்.
அப்படியா?
உங்கள்ட்ட எழுத்துக்கு நான் பயங்கர அடிமை. உங்களை பார்க்கணுங்கிறது தான் என் ஆசை சார்.
அப்படியா? தம்பி என்ன வேலை செய்றீங்க?
நானும் ஒரு பட இயக்குனர் தான்.
எழுத்தாளர்.
விசாரிச்சு பார்த்ததுல
என்ன தைரியம் பண்ணிருக்க?
ඔයාට පිස්සුද?
என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
அது சரி, செழியன் எப்படி தெரியும் உங்களுக்கு?
அது யாரு செழியன்?
உங்களை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தீங்க.
செழியன் ரைட்டர் செழியனா?
ஆ.
அவர் எனக்கு முன்னமே தெரியும் சார். அவரை கிட்டே பார்த்து போட்டோ எடுத்தேன் நான்.
அவன் உயிரோட இருக்கானா?
ஏன் சார் கேக்குறீங்க? ஓமாம், அவர் உயிரோட தான் இருக்கார்.
எப்ப பார்த்த நீ அவன்?
நேத்து சார்.
எங்க?
அந்த பிள்ளையார் கோயில் இருக்குல்ல சார், பிள்ளையார் கோயில் கிட்டே.
ஐயா, இங்க செழியண்ணா வீடு, எழுத்தாளர் செழியண்ணா வீடு
அப்படியே போய் மேல போங்க வரும்.
அங்கயா? Sir, sir.
உருகி கரையும் மெழுகானே.
என்ன செய்யக்கூடும்? நான் என்ன செய்யக்கூடும்?
தம்பி, படம் எப்படி?
பாடல்கள் யதார்த்தமான திரைப்படமாக இந்த படம் உருவாகி இருக்கிறது. இந்த அணியினர் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் விசேடமாக என்னுடைய நண்பன் லோகமன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
ஐயா, எப்படி இருக்கு படம்?
என்னத்தை சொல்லுறது, அந்த மாதிரி இருக்கு. நான் இப்படி இல்லை, இவ்வளவு தூரம் இருக்கும்னு நாங்கள் நினைக்க இல்லை. எல்லா கட்டமும் நல்லா தான் இருக்கு, அருமையா இருக்கு.
பாட்டு சொல்லி வேலை இல்லை, அந்த மாதிரி இருக்கு. காட்சி அமைப்பு சூப்பர். அன்பனால் பெஸ்ட். நான் நினைக்கல அப்படி நடிப்பாரு, நல்லா நடிச்சிருக்கு. அவரை மட்டும் சொல்லல, எல்லாரும் நல்லா இருக்கு. அந்த ஹீரோயினா நடிச்ச பொம்பளையார் எல்லாரும் நல்லா சூப்பர் சூப்பர். சொல்லவே இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு சொல்லுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, இன்னொரு சொல்லலாம், இன்னொருக்கா பார்க்கணும்.
படம் சிறப்பா இருந்தது.
இன்னொருக்கா அந்த தியேட்டர்ல பார்க்கணும்.
படம் சிறப்பா இருந்தது. மீண்டும் பார்க்கணும் மாதிரியான இருக்கு.
நல்ல படம்.
யதார்த்தமாக கதையாக அமைந்தது. சமூகத்துக்கு என்ன சொல்ல வேணுமா சொல்லியிருந்தாங்க. முடிவு என்ன என்ன நல்லா இருக்கு. நாங்கள் வேறு மாதிரி யோசிச்சது அது வேறு மாதிரி.
மற்ற அனைத்து நடித்தவர்கள் எல்லோருக்கும் நல்ல வாழ்த்துக்களும் நன்றிகளும் உரித்தாகட்டும்.
எழில் கொஞ்சம் அழகு மிக்க காட்சிகளோடு மூச்சடங்கா இரவுகள் அரங்கத்திலே மிகவும் பலரையும் பார்க்க வைப்பது மட்டுமல்ல, அவ்வப்போது கரகோஷம் ஒலித்தது. எதற்காக கரகோஷம் ஒலித்தது என்று பார்த்தால், சில கதாபாத்திரங்கள் தோன்றும் பொழுது அவர்களது நடிப்பில் இவர்கள் ஒரு மயக்கத்தமையோடு மிகவும் ஒரு உற்சாகப்படத்திலையும் கூட அந்த இடத்திலே நான் அவதானித்துக் கொண்டேன். நிச்சயமாக இந்த படத்தை பாருங்கள், விமர்சனங்களை முன்வையுங்கள், படைப்பாளிகளோடு பேசுங்கள். அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பு எம்மிடம்தான் இருக்கின்றது. சரி, சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இதனை மறக்காமல் செய்யுங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் எம்மோடு இணைந்திருக்கலாம். நன்றி, வணக்கம்.